கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டா போதும், இந்த நாள் எப்படியார் தூங்குனா போகிறோங்கிற அளவுக்கு டயர்டாக இருக்கும். அதாவது வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ஹெல்த் ரொம்ப முக்கியம். கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும். 1 மணிக்குள்ளே கண்டிப்பாக மத்தியானம் சாப்பிட்டே தீரணும். சாயந்தரம் 7 மணிக்குள்ளே கண்டிப்பாக சாப்பிட்டே தீரணும். யார் இது பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். யாருமே பண்ணுறது கிடையாது. மத்தியானம் சாப்பிடும்போது மணி 2:45, நைட் நேரம் நம்ம டின்னர் சாப்பிட்றதே 10:45. அப்புறம் எப்படி இருக்கும்? உடம்புல மெட்டபாலிசமே இருக்காது. அஷ்டமத்தில் சந்திரன் ராகு சேரும்போது பொதுவாகவே நமக்கு உணவினால் நஞ்சு. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பராமரிக்கக்கூடிய அந்த பொட்டி இருக்குல்ல, ஃப்ரிட்ஜு, அந்த ஃப்ரிட்ஜு மூலியமாக தான் பிரச்சனை வரும். அதனால் என்னென்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி வெது வெதுன்னு கொஞ்சம் பாயில் பண்ணி கொஞ்சம் நல்லா ஹீட்டாக, அதாவது கொஞ்சம் மாதிரி வந்து சூடு பண்ணி சாப்பிட்றது தான் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுலேயும் வெந்நீர் எடுத்துக்கொள்வது மறந்துடாதீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், ஆனால் பொறுமையாக இருக்கிறது தான் ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.